அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காரணிகளை காணுதல் அப்படின்ற பகுதிகளில் இது ஒரு வடிவம். இது இலகுவான வடிவம், இலகுவான முறையில் நாங்கள் செய்யலாம். ஏ வர்க்கம் சய பி வர்க்கம், இப்படி சய வந்து ஏ வர்க்கம் சய பி வர்க்கம்னு வந்தால் நான் இதை நேரடியாக காரணிகளாக எழுதலாம். ஏ சய பி ஒரு காரணியாகவும் ஏ சக பி ஒரு காரணியாகவும் என்னால் எழுதலாம். இப்போ இந்த வினாவில் பார்ப்போம். எனக்கு இந்த இடத்துல ஒன்று இருக்குது, ஒன்றுக்கு வர்க்கம் இல்லை. ஆனால் நான் ஒன்றின் வர்க்கம் என்ன? ஒன்று தான். ஆகவே நான் ஒன்றுக்கு பதிலாக ஒன்றின் வர்க்கம் ஒன்றின் வர்க்கம் அப்படின்னு எழுதி கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சய சய அப்படி எழுதி கொள்கிறேன். வைக்கு மட்டும்தான் இந்த இடத்துல வர்க்கம் இருக்குது. இவ்விடத்துல முழுவதின் வர்க்கம் அப்படின்னு இருந்தால் நான் இந்த வடிவத்துக்கு மாற்றி எழுதி கொள்ளலாம். ஆனால் வைக்கு மட்டும் வர்க்கம் இருக்குது. இப்போ நான் இந்த 16 எழுதி கொள்ளலாம். 4இன் வர்க்கம் அப்படின்னு எழுதி கொள்ளலாம். வை வர்க்கம் அப்படியோ வரும். இப்போ இதை நான் மாற்றி எழுதலாம். ஒன்றின் வர்க்கம் சய 4 வை முழுவதின் வர்க்கம் இப்படின்னு எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இதை நான் இலகுவாக காரணிப்படுத்தலாம். 1 சய 4 வை ஒரு காரணியாகவும் 1 சக 4 வை ஒரு காரணியாகவும் எனக்கு இது கிடைக்கும். இது ஒரு இலகுவான வினா. அதே மாதிரி நான் இதையும் செய்யலாம். இந்த இடத்துல எம் வர்க்கம் சய 9 என் வர்க்கம் இருக்குது. இப்போ இதுக்கு ஓகே வர்க்கம் இருக்குது, சய இருக்குது. ஆனால் இவ்விடத்துல எண்ணுக்கு மட்டும்தான் வர்க்கம் இருக்குது. அப்படியான சந்தர்ப்பத்தில் நான் என்ன செய்யணும்னால் இவ்விடத்துல வந்திருக்கிற 9க்கு நான் என்னத்திர வர்க்கம் இந்த 9 அப்படின்றத நான் பார்த்தென்றால் 3இன் வர்க்கம். ஆகவே எம் வர்க்கம் சய 9 நான் எழுதலாம். 3இன் வர்க்கம் என் வர்க்கம் அப்படின்னு எழுதி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்றால் அடுத்த ஸ்டெப்பில் நான் செய்யலாம். இப்போ எனக்கு மூன்றின் வர்க்கம் என் வர்க்கம்னு வந்திருக்குது. ஆகவே எம் வர்க்கம் சய 3 என் முழுவதின் வர்க்கம்னு நான் எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ எனக்கு இலகுவாக இதை என்ன செய்யலாம், நான் காரணிப்படுத்தலாம். எம் சய 3 என் ஒரு காரணியாகவும் எம் சக 3 என் மற்றொரு காரணியாகவும் இந்த இடத்துல எனக்கு கிடைக்கும். அதே மாதிரியான ஒரு வினாதான் இது. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதுக்கான ஆன்சரை என் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க.